Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார். ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்குது ஒரு ஜாதகருக்கு. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய பணி என்ன, அவருடைய வேலை என்ன, அவருடைய காரகம் என்னென்ன, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக வீட்டில இருந்து ஐந்தாவது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம், தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒண்ணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது எவ்வளவு நாளைக்கு இருக்காரு அப்படின்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ஆவணி மாசம் எட்டாம் தேதி வரைக்கும் அவர் அங்கே பயணம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய காரகமாகப்பட்டது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கணும்ல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல கா சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமான சூ சூரியனுடைய வீட்டுல சிம்ம வீட்டுல சுக்கிரன் புதன் ரெண்டுமே பயணம் செய்கிறாங்க. கேது பகவான் கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில பயணம் செய்கிறாரு. ராகு மீன வீட்டுல பயணம் செய்கிறார். இந்த ஒன்பது கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம்.
இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுக்களினுடைய தன்மையாகப்பட்டது நமக்கு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி மதி கதின்னு சொல்லுவோம். விதி ஜாதகம், தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த சுக்கிர பகவான் மட்டும் என்ன செய்கிறார், அவர் எவ்வளவு நாள் பயணம் செய்கிறார், அதனுடைய பலன் என்ன, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பலனை செய்யறாங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி காலபுருஷனின் தத்துவப்படி ஐந்தாவது இடம். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம், குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லுவோம், குழந்தைகள் ஸ்தானம்னு சொல்லுவோம். எல்லாமே அஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த ஐந்தாம் இடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினொன்னுக்கும் நான்குக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிர பகவான். அவர் உங்களுக்காக இந்த பனிரெண்டாம் இடமான கடக ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டுமே. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசிநாதன் பனிரெண்டுல இருக்கார். முதல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வெளியூர், வெளிநாடு, நீங்க கடல் கடந்து போறதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் போறதுக்கு பணத்தை கட்டிட்டு ஏமாந்து போய் நிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் யாரா இருந்தாலுமே நீங்க கூடிய சீக்கிரம் வெளியூர் போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாயிரும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அங்கே கேது பகவான் இருக்காரு. அப்போ உங்களுடைய வாக்குகள் எதுவும் பிரம்மாண்டமா இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு சிலருக்கு வந்து ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா தவிர்த்துருங்க. பண வரவு செலவுகள் பண்றது, வட்டி வாசி கொடுத்து வாங்குறது, நகைக்கடை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை தரும். ஒரு பெரிய லெவல்ல போய் அகலக்கால் வச்சு ஒரு ஒன்னு ரெண்டாக்குறேன்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளுக்குள்ள மாட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். பண வரவு செலவுகள் வெளியூர்ல கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அதுல பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. அப்போ கொஞ்சம் கவனங்கள் கண்டிப்பாக தேவை.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசியை பொறுத்தவரை உங்களுக்காக பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம் பார்வையிடுகிறார். இரண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு எல்லாம் நல்லா படிக்கும். அதில் எந்த விதமான குறைபாடுகள் இருக்கவே இருக்காது. அதையும் தாண்டி இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாத ஒரு நபர்களுக்கு கூட குழந்தை கருவுகள் உருவாக வாய்ப்பு உண்டு. அப்போ இதை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை இல்லாத நபர்கள், பண வரவு செலவுகள், வருமானமே இல்லை, வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றங்களை சந்திக்க வாய்ப்புகள் உண்டாகும். காதல் திருமணங்கள் கைகூடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணங்கள் மெயினாக கைகூட வாய்ப்பு உண்டு. மறுமணங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புமே அதிகமாக உண்டு. இடமாற்றம், சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னிரெண்டுல இருக்கிறதுனால இடமாற்றங்கள், ப்ரொமோஷன்கள், சம்பள உயர்வுகள் இது எல்லாம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் குழந்தை கரு உற்பத்தி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிநாடு அந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஏழுல வக்ரம் விட்டு இருக்கிறதுனால மனைவி ஸ்தானம், கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாமல், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களை அறியாமையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி சண்டை வந்துடும். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, கூட்டாளிக, கூட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் கவனம் கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டில் வந்து ராகு, எட்டில் ராகுங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் நல்ல முன்னேற்றத்தை தரும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தில் வந்து சூரியன், சாரி செவ்வாய், குரு, சந்திரன். பத்தில் ஒரு பாவி கிரகம் இருந்தால் தொழில் ஸ்தானம் நல்ல முன்னேற்றத்தை தரும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த பத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், குரு, சந்திரன் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்தோட அவங்க இருக்கிறதுனால செவ்வாயாக, அதாவது குருவாகப்பட்டவர் இருக்கக்கூடிய கிரகங்களே ஒரு நல்ல கிரகம், சுபரான கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவினுடைய பார்வையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பான ஒரு விஷயம். சரி, இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மகம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம்.
இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இரண்டாம் இடத்துல இருக்காரு. வாக்குஸ்தானம் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கையை கடிக்கும். கண்டிப்பாக ஒரு சிலரை தவிர எல்லா இதுலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிலையுமே ஒரு சில ராசிகளை தவிர மித்த ராசிகள் எல்லாமே கஷ்ட சூழ்நிலைகள் அடைஞ்சேதான் தீரணும். அது அவரவருடைய கர்ம வினையாகும். சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழுல வந்து சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்காரு, பத்தாம் இடத்துல குரு செவ்வாய் எல்லாம் இருக்கு. குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைக்காரகன், பெரும் பணத்துக்கு அதிபதி. இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நிலை நல்ல ஒரு தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பன்னெண்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இருக்கிறதுனால அதுவுமே மிக மிக ஒரு நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் என்றால் சுக்கிரம், பெண் என்றால் ஸ்ரோனிதம். இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய சு காரகத்தை வச்சு ஏதேனும் பாதிப்புகள் வருது அப்படின்னா ஒரு சில சுக்கிரன் காரகமான மற்ற கிரகங்கள் சம்பந்தமான ஒரு சாப்பாட்டு முறைகளோ ஜூஸோ இல்லை ஒரு பழ வகைகள் எல்லாம் தானிய வகைகள் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அது அந்தந்த கிரகத்துக்கு உகந்த ஒரு நல்லதாகவே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மக நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம்னால விநாயக பெருமானுடைய வழிபாடு நல்லாவே செய்யுங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சுக்கிரன் வந்து அங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தான். சுக்கிரனுடைய பயண காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாச காலம் தான். ஆனால் அவருடைய பயண காலம் இருபது ஆண்டுகள், தசா காலங்கள் இருபது ஆண்டுகள். அப்போ அந்த இருபது ஆண்டு காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நல்லா இருக்கு அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னே சொல்லலாம். அப்போ உங்களை பொறுத்தவரை வரை இந்த மக நட்சத்திரமே வந்து நல்ல ஒரு நிலையில உண்டு. இந்த பூர நட்சத்திரம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாதம். பூர நட்சத்திரம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் சுயசாரத்திலே நிற்கிறதுனால அவருக்கு நல்ல முன்னேற்றம் தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து உத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அவர் வந்து உங்களுடைய ராசிநாதனே சூரியன் தான். அவர் பன்னிரெண்டுல போய் வக்ரத்துல இல்லை, வக்ரம் இல்லை, வக்ர சூழ்நிலை இல்லாமல் தான் இருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் மூன்று நட்சத்திரங்களுக்குமே நம்ம ஒரு விரிவாக பார்த்துட்டோம். இந்த மூன்று நட்சத்திரமுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள, அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை திருப்பி ஒரே மாதத்துக்குள்ள கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதக்கோள்கள் மட்டுமே. அப்போ உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலை இருந்தாலும் இந்த புதன் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை வித்தைக்காரகன்னு சொல்லி சொல்லுவோம். அது இல்லாமல் ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதியில குரு பெய ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதியில சுக்கிர பெயர்ச்சி. ஆடி பதினஞ்சு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உத் தட்சிணாயன காலம்னு சொல்லலாம். ஆடி மாதம் தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே வந்து ஆறு மாத காலம் உத்தராயண காலம், ஆறு மாத காலம் தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலத்துல எல்லா ரசிகர்களும் சேர்ந்து ஒரு இது வந்து அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ரசிகர்களாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பித்ருக்களுக்கு உகந்த மாதம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பித்ருக்களை வணங்குவது நல்லது, திதி கொடுப்பது நல்லது. தேவர்களுக்கு இது வந்து இரவு பொழுது, ஒரு நாள் பொழுது. அப்போ மனிதனாகப்பட்டவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கணக்கிலே வராது. இதை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு மாத காலம் அவங்களுக்கு ஒரு ஒரு நாள் பொழுது. அப்போ எப்படி இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூன்று நட்சத்திரங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நல்லதாகவே நடக்க வாய்ப்பு உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.